சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் திருப்பூர் ஞானசபையில் இருந்து சூர்யா சீடன். இன்று 27/10/2025 திங்கட்கிழமை அருள்மிகு சர்க்குரு பகவான் ஞானசபை, பாண்டியநகர், திருப்பூர். இது திருப்பூர் மாவட்டம் பாண்டியநகரில் அமைந்துள்ளது. அருள்மிகு சர்க்குரு பகவான் ஞானசபையில் இன்று அன்னதானம் நடந்தேறியது. இன்றைய அன்னதானத்தில் 150க்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்கள் உணவு உண்டு இறைவனுக்கு நன்றி சொல்லி சென்றார்கள். கோயம்புத்தூரில் இருந்து வேணுகோபால் உமா குடும்பத்தினர் இன்றைய அன்னதானத்துக்கான முழு தொகையையும் காணிக்கையாக செலுத்தினார்கள். அவர்களுக்கு இறையருள் கிடைக்க வேண்டும். அவர் எதிர்பார்க்கும் விடுதலையை அவர்களுக்கு இறைவன் தர வேண்டும் என்பதற்காக அனைவரும் பிரார்த்தனை செய்வோம். எல்லோரும் பிரார்த்தனை செய்யுங்கள். ஏனென்றால் கோடி பணம் இருந்தாலும் மீண்டும் அதை தேடுகின்ற மானிடர்கள் கூட்டம் நடுவே இங்கே ஏழை எளிய மக்களின் பசியாற வேண்டும் என்று தங்கள் உழைப்பில் கிடைத்த ஊதியத்தை, செல்வத்தை ஏழை எளிய மக்களின் பசியாற்றுவதற்கு பயன்படுத்திய இந்த குடும்பம் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வோம். கட்டாயமாக உங்கள் குறைகள் தீர்ந்து மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை இறைவன் உங்களுக்கு தருவான் என்பது உறுதி. காணொளியை பார்த்து கொண்டிருக்கும் யாரேனும் உங்கள் கர்மவினையும் தீர வேண்டும், நோய் தீர வேண்டும், கஷ்டம் தீர வேண்டும், பிரச்சனைகள் தீர வேண்டும், அப்படின்னு குழந்தை வர வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டுகிறீர்கள் என்றால் இந்த திரையில் தெரியும் எண்ணுக்கு உங்களால் முடிந்த நிதியுதவிகளை அனுப்பி உதவி செய்யுங்கள். நன்றி. narpave வாழ்க.